எல்லாருக்கும் வணக்கம். நேற்று என்னோட Draupathi 2ஆம் படத்திலிருந்து முதல் பாடல் எம்கோனே அப்படின்ற பாட்டை வந்து வெளியிட்டிருந்தோம் லகரி யூடியூப் சேனலில், ghibran sir இசையில். அந்த பாடலை பாடகி Chinmayi அவர்கள் பாடியிருந்தாங்க. இந்த பாட்டை வந்து நாங்கள் டியூனாக ரெடி பண்ணப்பவே நான் வந்து சொல்லிட்டேன், சார் Chinmayi madam பாட வைக்கலாம், ரொம்ப அழகான ஒரு மெலடி இது, அவங்க பாடினாங்கன்னா அந்த பாட்டுக்கு ஒரு உயிர் இருக்கும். ஏன்னா நான் ரொம்ப நாளாக Chinmayi மேடமோட ஃபேன் ஃபாலோவர். அவங்க அவ்வளோ அழகாக இருக்கும் அவங்களோட வாய்ஸ். அதனால தான் நான் தான் கேட்டேன், அவர் ஒத்துக்கிட்டார். அண்டு செல்வமீரா வந்து பாடல் வரிகள் எழுதுனதுக்கப்புறம் மேடமை கூப்பிட்டு சாங் ரெக்கார்டிங் பண்ணோம். ghibran sir தான் அந்த பாடலை வந்து பதிவு செஞ்சார். நான் இல்லை அவங்க பதிவு செய்கிறப்ப. பட் அவங்களுக்கு என்னோடய டீம்லேருந்து போய் ஷூட் பண்ணதை வீடியோலாம் எடுத்தாங்க, எக்ஸ்பிளைன்லாம் பண்ணியிருக்காங்க எந்த மாதிரியான மூடில் இந்த பாடல் வருது அதெல்லாம். ஸோ இதெல்லாம் நல்லபடியாக முடிஞ்சிச்சு. நேற்று அந்த பாடல் வெளியிடுறதுக்காக ஒரு ப்ரமோ போட்டப்போ அதில் அந்த Chinmayi மேடமோட விஷுவல்ஸ் வந்தது. அதை பார்த்த சில பேருக்கு வந்து என்ன நடந்துச்சுன்னு புரியல. எனக்கு நான் ட்விட்டரில் ரெகுலராக இருக்கிறதால, எக்ஸில் ரெகுலராக இருக்கிறதால எனக்கு வந்து அது புரிஞ்சிச்சு. உடனே ஒரு கண்டினியூஸாக ஒரு 30 பேர் வந்து Chinmayi மேடமாக கண்டினியூஸாக அட்டாக் பண்ணுறாங்க. என்னென்னா, இந்த மாதிரி Draupathi, ருத்ரதாண்டவம், பகாசுரன் போன்ற படங்களெல்லாம் எடுத்தார். அவர் வந்து ஒரு குறிப்பிட்ட மக்களுக்காக தான் படம் எடுப்பார், அவர் வந்து பெண்களுக்கு எதிரான படம் எடுப்பார் அப்படிலாம் சொல்லி, நீங்கள் அவர் படத்தில் போய் எப்படி பாட்டு பாடலாம், நீங்கள் பெரிய புரட்சியாளர், இப்போ வந்து உங்கள் புரட்சிலாம் எங்கே போச்சுன்னு சொல்லி அவங்க Chinmayi மேடம் கண்டினியூஸாக அட்டாக் பண்ண உடனே எனக்கு அப்போவே புரிஞ்சிடுச்சு இவங்க ஏதோ ரியாக்ட் பண்ண போகிறாங்கன்னு. ஆனால் என்ன ரியாக்ட் பண்ண போகிறாங்கன்னு தெரியல. நான் நினச்ச மாதிரியே அவங்க வந்து இந்த பாடலை நான் பாடியதற்காக மன்னிப்பு கேட்டுக்கொள்கிறேன், இந்த சித்தாந்தத்தில் படம் எடுக்கிறாங்கன்னு தெரிஞ்சால் நான் பாடாமலே இருந்திருப்பேன் அப்படின்னு ஒரு ட்வீட்டை வந்து டக்குன்னு போட்டாங்க. எங்ககிட்டயோ இல்லை இசையமைப்பாளர்கிட்டயோ எந்த விதமான விளக்கமும் கேட்காம. அது எங்களுக்கு ரொம்ப அதிர்ச்சியாக தான் இருந்தது. ஏன்னா ஒரு படக்குழுவாக ஒரு இவ்வளோ பெரிய பட்ஜெட்டில் இவ்வளோ பெரிய ஒர்க் பண்ணி இதில் என்ன பண்ணியிருக்கோம், என்ன கண்டென்ட்னு கூட தெரியாது யாருக்கும், அவங்களுக்குமே தெரியாது. ஒரு வாட்டி கேட்டுருக்கலாம், இந்த மாதிரி சொல்கிறாங்க என்ன உங்கள் நிலைப்பாடுன்னு கேட்டுட்டு கூட அவங்க ஒரு முடிவு எடுத்துருக்கலாம். ஸோ எடுக்காமல் அந்த மாதிரி ஒரு மன்னிப்பு கேட்டதால் எனக்கு வந்து நம்ம என்ன சித்தாந்தத்தில் இருக்கிறோம், நான் என்ன சொல்வேன், எப்போவுமே கடவுள் இருக்குன்னு சொல்கிற ஆள் நான். இங்கே தமிழ் சினிமாவில் அதுதான் பெரிய பிரச்சனை, கடவுள் இருக்குது கடவுள் இல்லை அப்படின்னு சொல்கிற சித்தாந்தம் தான் இங்கே பெரிய சித்தாந்தமாக இருக்குது. அதை சுற்றி தான் மொத்தமும் இருக்குது. எனக்கு தெரிஞ்சு Chinmayi madam இது வரைக்கும் கடவுள் இல்லை, கடவுளுக்கு எதிராக பேசினது இல்லை. அவங்க Chinmayi ஸ்ரீபாதா அப்படின்னு தான் பேர் வச்சுருக்காங்க. ஸ்ரீபாதானா என்ன அர்த்தம்னா ஸ்ரீபாதம், இறைவனோட பாதம் தான் அர்த்தம். ஸோ பேர்லேயே அவங்க வந்து இறைவனை தாங்கி தான் இருக்காங்க. ஸோ எனக்கு சித்தாந்தமாக நான் அவங்க கூட எதில் வேறுபட்டு நிற்கிறேன்னு தெரியல. அப்படி இருந்தால் கூட நான் இவங்களுக்கெல்லாம் பாட மாட்டேன், இந்த மாதிரி சித்தாந்தம் இவங்கெல்லாம் பாட மாட்டேன்னு எங்கேயாவது அவங்க ஸ்டேட்மெண்ட் கொடுத்துருந்தா கண்டிப்பாக நான் கூப்பிட்டுருக்க மாட்டேன். ரொம்ப விரும்பி ஆசைப்பட்டு அவங்க குரலில் தான் இந்த பாடல் பதிவாகணும்னு நான் தான் கேட்டேன். கடைசியில் இப்படி ஒரு விஷயம் நடந்துச்சு.